Rednool celebrates Annamal Institute of Hotel Management, தமிழகம் எங்கும் வழங்கும் உலக நாயகன் kamal haasan அவர்களின் Indian is back. Powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Tarandam Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
Do you think you're perfect?
ஒரு சாக்லேட் பொட்டலத்தை கொடுங்க, அப்போ தெரியும். குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ற ஒரு பாட்டு. இன்று முதல் குடிக்க மாட்டேன்னு எழுதிட்டாரு. அப்புறம் இப்படி யோசிச்சுட்டே இல்லை, குடிக்காரன் அப்படி சொல்ல மாட்டான், நாளை முதல் குடிக்க மாட்டேன். அதுதான் நல்ல அடிக்டுடைய அடையாளம்.
உங்க பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க.
ஆஹா,
நல்லபடியாக ஆரோக்கியமாக முடிக்கணும் இந்த விழாவுங்கிற எண்ணம் யாருக்கோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி இடக்கு முடக்கா ஏதாவது கேட்டு நானும் ஏதாவது சொல்லி நல்ல பொழப்பு செய்கிறவங்க கிட்ட மட்டுமே சொல்லக்கூடிய டயலாக் கள்ளக்குறிச்சியில் சொல்ல முடியாது. தப்பிச்சு போயிட்டதான் நினைக்க வேணாம்.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
கடவுள் பாதி மிருகம் பாதி. யார் அந்த நாலு பேர்? நான், என் மகன், என் சம்சாரம், மருமக அப்படின்னு முடிச்சிடலாம். அதுக்கு பேர் கொள்ளை. மரம் நீங்கள் சொன்னீங்கன்னா சரி மரம், பட் விதை அவங்க போட்டது தான். சகட்டு மேனிக்கு அள்ளி போகிற வழியெல்லாம் தெளிச்சதில் ஒரு செடி. நான் அந்த மாதிரி விதை போட்டேன்னா
கடவுள் இல்லைன்னு எங்கப்பா சொன்னேன், இருந்தா நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன்.
ஐயா நீ படிப்பறிவு இல்லாத தற்கொலைன்னு சொல்லி படித்தா அதெல்லாம் மிஞ்சிடலாம்னு சொல்கிறேன்.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature. Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet five hundred rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான்.
ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும் மனசு கரையும்.
சில ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்க சார், இங்கே வந்து உங்களோட ஃபேமஸ் டயலாக்ஸ் அவங்க சொல்ல போகிறாங்களாம். அண்ட் அந்த டயலாகை வந்துட்டு நீங்கள் இப்போ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனில் நீங்கள் யாருக்கு அதை சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஒரு சோஷியல் மீடியா லெவலில் அவங்க யோசிச்சு வச்சுருக்குறாங்க.
ஸோ
இதான் சோஷியல் மீடியாதுன்னதும் ஞாபகம் வந்தது. நல்லபடியாக ஆரோக்கியமாக முடிக்கணும் இந்த விழாவுங்கிற எண்ணம் யாருக்கோ இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி எடக்கு முடக்கா ஏதாவது கேட்டு நானும் ஏதாவது சொல்லி இடம் பொருள் ஏவல் பார்த்து பேசுகிறோம். நீங்கள் கேட்குற கேள்வி யாருக்காவது ரொம்ப பொருந்தும் அப்படின்னு தோணுச்சுன்னா அதை சொல்லாமல் இருக்கிறதே பெட்ரு.
கண்டிப்பாக கொஸ்டின்ஸும் சில பிள்ளைங்க வச்சுருக்காங்க, டேக் த டயலாகும் இருக்குது. ஸோ ஃபர்ஸ்ட்டு டயலாக் போயிடலாம். Preethi, where are you? Come on Preethi.
Hello sir, how are you?
I'm fine, tell me.
நான் உங்களோட படத்தோட ஒரு டயலாக் சொல்கிறேன், உங்களோட நாயகன் படத்துல இருந்து. Of course lot of people know it already, it's popular one. நீங்கள் நல்லவரா கெட்டவரா? இந்த இந்த டயலாகை நீங்கள் எங்களுக்காக ஒரு வாட்டி சொல்லி காமிச்சு, இதே டயலாகை இந்த கரண்ட் சுச்சுவேஷனில் உங்களோட எந்த ஃப்ரெண்ட் கிட்ட சார் கேட்பீங்க?
ஏன் எல்லா ஃப்ரெண்ட்ஸும் வந்து முக்கியமாக ஒரு ஃப்ரெண்டை சொல்லணுன்னா வைரமுத்து அவர்கள் வரி எழுதி கொடுத்துருக்காரு எனக்கு. கடவுள் பாதி மிருகம் பாதி கலந்து செய்த கலவைதான் என்னுடைய என்ன எல்லா நண்பர்களும். உன் நண்பர்கள் யார் என்று சொல், நீ யார் என்று சொல்லுகிறேன் என்று சொல்வார்கள். ஆக என் நண்பர்களை நான் காட்டும் பொழுது என்னுள் எவ்வளவு மிருகம் இருக்கிறது, என்னுள் எவ்வளவு கடவுள் இருக்கிறது என்பது மற்றவர்களுக்கு தெரியும். நல்லவனா கெட்டவனா என்பது மற்றவர்களை நாம் பார்த்து கேட்பதற்கு முன்பாக காலையில் பல் துலக்கும் போதெல்லாம் நம்மை பார்த்து நாம் அடிக்கடி கேட்டுக்கொ, இன்று என்னவாக இருக்க போகிறாய், நல்லவனா கெட்டவனா? இது எல்லாருக்கும் எழும் ஒரு என்னவா இருக்கணும். அதை உங்க சூழல் தானே முடிவு பண்ணுது. இன்னைக்கு கெட்டவனா இருக்கணும், நாளைக்கு இது தொடர வேண்டாம் என்று இறை நம்பிக்கை உள்ளவர்கள் இறைவனை வேண்டுவார்கள். தன்னம்பிக்கை உள்ளவர்கள் தன்னையே வேண்டுவார்கள்.
Thank you sir.
Thank you, thank you Preethi. Sir, நீங்கள் அவங்க சொன்ன மாதிரி நீங்களே உங்களுக்கு சொல்லிப்பீங்களா சார், Kamal இனிமேல் இந்த இது வேணாம், நம்ம இதுலேருந்து கொஞ்சம் மாறிடலாம், அந்த மாதிரி நீங்கள் ஏதாவது உங்களை மாற்றிக்கணும்னு ஏதாவது நினைப்பீங்க? Because for us you so perfect. Do you think you perfect?
ஒரு சாக்லேட் பொட்டலத்தை கொடுங்க, அப்போ தெரியும். இனிமே வேணாம் Kamal, இந்த ஒரு ஃபுல் பாரை நீயே சாப்பிட்ரு, குழந்தைகளோட பகிர்ந்துக்க வேண்டாம். அது ஒரு ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பிடிச்ச சிகரெட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் அப்படி தான் சொல்லிப்பாங்க. அதனால தான் கண்ணதாசன் எவ்வளவு சிறந்த கவிஞர் என்பதற்கு ஒரு உதாரணம். குடிகாரனுக்கு ஒரு பாட்டு எழுத சொல்லுகிறார்கள். குடிக்க மாட்டேன்னு சத்தியம் பண்ணுற ஒரு பாட்டு. அதுக்கு அவர் எழுதிட்டு திருப்பி வழக்கமாக திருத்தி எழுத மாட்டார். திருத்தி எழுதினது இன்று முதல் குடிக்க மாட்டேன்னு எழுதிட்டாரு. அப்புறம் இப்படி யோசிச்சுட்டே இல்லை, குடிகாரன் அப்படி சொல்ல மாட்டான், நாளை முதல் குடிக்க மாட்டேன்.
அது அதுதான் நல்ல அடிக்டுடைய அடையாளம். இன்னைக்கு சாயங்காலத்தில் கடத்திடலாம், நாளைக்கு அப்புறம் சத்தியம் தவறுவதா இல்லை கைப்பிடிப்பதா என்பதை நாளைக்கு முடிவு பண்ணிக்கலாம்னு.
கைப்பிடி. குரல் ஓவியா எங்க இருக்கீங்க? Oh, there she is. ஃப்ரண்ட்ல இருக்காங்க.
Hi sir.
Hi குரல்.
Okay,
Hi sir, என்னோட டைலாக் வந்து அன்பே சிவம்ல வந்து கிளைமேக்ஸில் வர டைலாக், உங்கள் பொழப்ப கெடுக்க மாட்டேன், பொழைச்சு போங்க. இந்த டைலாகை நீங்கள் யாருக்கு டேக் பண்ணுவீங்க?
ஆஹா,
நல்ல பொழப்பு செய்கிறவங்க கிட்ட மட்டுமே சொல்லக்கூடிய டைலாகு, கள்ளக்குறிச்சியில் சொல்ல முடியாது. அந்த தொழிலை கெடுப்பேன், தப்பிச்சு போயிட்டதான் நினைக்க வேணாங்கிறது தான் சொல்ல முடியும்.
yes, thank you
நல்ல நல்ல பொழப்பு செய்துட்டு இருக்கிறவங்க, ரொம்ப கஷ்டப்பட்டு பல எதிர்வினைகளை எதிர்கொண்டு செய்துட்டு இருக்கிறவங்கள நம்மளும் தடுக்க விடாமல் இருக்கணுங்கிறதுடைய பொருள் எடுத்துக்கலாம் இதுல இருந்து.
thank you thank you Kural.
Thank you sir.
Kavya.
My dialogue is from your movie Dasavatharam. ஐயோ கடவுள் இல்லைன்னு எங்கப்பா சொன்னேன், இருந்தால் நல்லா இருக்கும்னு தான் சொன்னேன். That dialogue, but could you give an alternative to the word uh, கடவுள் and who do you tag it, sir?
ஐயா ஐயா உங்களை நேர்மை இல்லாதவர் நான் சொல்ல, இருந்தால் நல்லா இருக்கும் தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். எனக்கு வாத்தியார் சொன்னதை வேணா சொல்லலாம். ஐயா நீ படிப்பறிவு இல்லாத தற்கொலைன்னு சொல்லி படித்தா அதெல்லாம் மிஞ்சிடலான்னு சொல்கிறேன் அப்படின்னாரு. வாத்தியார் சொன்னால் கேட்போமா? அட போயா உங்கள்கிட்ட யார் கேட்பான்னு சொல்லிட்டு வெளியில் வந்துட்டேன் நான். எட்டாம் கிளாஸ், அதனால தான் இன்னும் படிச்சிருக்கலாம். பட் அந்த மாதிரி நல்ல அறிவுரை சொன்ன வாத்தியாரெல்லாம் எதிர்த்து பேசிட்டு வந்துட்டேன். நல்ல வேளை வாத்தியார் இல்லாமல் வேலை நடக்காதுங்கிறது வெளியில் வந்ததுக்கு பிறகாவது புரிந்தது எனக்கு. நல்ல வாத்தியார்களை தேடி பெற்றுக்கொண்டேன்.
Jennifer, where are you Jennifer? Hi Jennifer.
Hello sir, I'm a very big huge fan of you.
இல்லை, Thank you.
நாயகன் மூவில நீங்க சொன்ன டயலாக், நாலு பேருக்கு நல்லது பண்ணணும்னா எதுவும் தப்பு இல்லை. இந்த டயலாகை கரண்ட் சுச்சுவேஷன்ல எந்த விஷயத்துக்கு டேக் பண்ணுவீங்க?
பணம் தூக்குறதுலேருந்து பார்லிமெண்ட்டில் குரல் கொடுக்கறது வரையிலும் எதுக்கு வேணா சொல்லுவோம். ஏன்னா நம்பர் முக்கியம் இல்லை. நாலு பேர், அது இந்த நாலு பேர்னு சொன்னதும் பணம் தூக்குறதையும் சேர்த்து சொன்னது என்னன்னா, அதை தூக்குறவங்க உறவுக்காரங்களாக கூட இருக்கலாம். அவங்களுக்கு எவ்வளோ மனம் உடஞ்சி போயிருக்கும் அதை தூக்கிட்டு போகிற அவங்களுக்கு ஒரே ஆறுதல் அதுதான். அப்படி இல்லாமல் கூலிக்கு நீங்கள் ஒரு ஆளாக ஏற்பாடு பண்ணியிருந்தா அந்த நாலு பேருக்கு அன்னைக்கு டிஃபன். ஸோ அதனால அது தப்பு இல்லை, அப்படி தான் தோணும்.
தப்பு இல்லை, கண்டிப்பா.
ஆனால் அதை ஜென்ரலாக ஒரு ஸ்மக்லர் சொல்கிறதா சொல்வது சினிமாவுக்கான ஒரு மிகை ந நவிழ்ச்சி தானே தவிர அது சரியாக இருக்க முடியும். நாலு பேருக்கு நல்லதுன்னா எதுவுமே தப்பு இல்லைன்னா யார் அந்த நாலு பேர்? நான், என் மகன், என் சம்சாரம், மருமகன் அப்படின்னு முடிச்சிடலாம். அதுக்கு பேர் கொள்ளை.
Thank you sir, thank you so much. Thank you Jennifer. Next Ashwini.
Famous dialogue of Sivaji sir from uh, De- Devar Magan that whether நான் போட்டது. Uh,
இப்போ யாருக்கு டேக் பண்ணுவீங்க?
யாருக்கு?
இப்போ இப்போ மூணு பேர் வந்தாங்களே, சுழண்டு சுழண்டு என்கிட்ட பேசுகிறவங்க போட்ட விதை தான் இன்னைக்கு இந்த செடியாக இருக்குது. மரம் நீங்கள் சொன்னீங்கன்னா சரி மரம், பட் விதை அவங்க போட்டது தான். அது மாதிரி இன்னும் நிறையா வாத்தியார்கள் இன்று பிரத்யட்சமாகலை. பட் அது அதுதான் காரணம். நான் அந்த மாதிரி விதை போட்டேன்னா என்று என்னை நானே கேட்டுக்கொள்ள வேண்டிய தருணம் இது. ஏன்னா போட்டிருக்கணும் இந்நேரம்.
கண்டிப்பா.
அவங்கள யாரும் சொல்லி எனக்கு தயவுசெய்து எங்கள் நிலத்தில் கொஞ்சம் விதைச்சிட்டு போங்கன்னு யாருமே கேட்கல. சகட்டு மேனிக்கு அள்ளி போகிற வழியெல்லாம் தெளிச்சதில் ஒரு செடி. அதான் பறவைகளுக்கு தெரியாது தாங்கள் ஒரு கானகத்தை படைத்து கொண்டிருக்கிறோம் என்று. பறந்து போகும்போது விதை விதை விதைச்சிக்கிட்டே போகிற பறவைக்கு நன்றியும் எதிர்பார்க்காது, நன்றியும் கொடுக்காது, என்ன மக்கள் ஒத்துக்கொள்வதற்கு இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
கொடுக்கவும் முடியாது.
முதல் அஞ்சு வருஷத்துலேயே பொறுமை இழந்துட்டேன். அப்போ சில வார்த்தைகள் அசட்டுத்தனமாக பேசியிருக்கலாம். இப்போ நினைச்சா கூசுது எனக்கு.
இந்த படத்துல யூஸ் பண்ண ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்கு.
இதில் பல நல்ல நடிகர்களை கொண்டு இருக்கிறேன் நான்.
Rednool celebrates Annamal Institute of Hotel Management, தமிழகம் எங்கும் வழங்கும் உலக நாயகன் kamal haasan அவர்களின் Indian is back, powered by Chennai's Amrita Aviation and Hotel Management College, Saral Ani Amla Arogyam Naturala, Associate Sponsor Taranum Homes and Fast Track Taxi App, Restaurant Partner Junior Kuppanna, Technical Partner Vishnu Prasad Research Center.
அண்ணம்மாள்னாலே மன திருப்தி தான்.
Annamal Institute of Hotel Management.
Chennai Amrita Aviation and Hotel Management College. படிக்கலாம் இன்று, பறக்கலாம் நாளை.
விட்டமின் சி மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்ஸ் நிறைந்த சாரல் ஹனி ஆம்லா, ஆரோக்கியம் நேச்சுரலா.
Feel the nature. Elai Beach Meadows on Cuddalore by Terranum Homes. Per square feet five hundred rupees only.
Family outing, airport எப்பவுமே நமக்கு ஃபாஸ்ட் ட்ராக் தான். ரூபாய் ஐம்பது டிஸ்கவுண்ட் ஆக பெறுங்கள்.
ஜூனியர் குப்பண்ணா, வயிறு நிறையும், மனசு கரையும்.